விஜய் டிவில கடந்த அஞ்சு வருஷமா சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கிற ரியாலிட்டி ஷோ தான் இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாட்டை தாண்டி ஒழுங்க முழுக்க எக்கச்சக்க ரசிகர்கள் எழுந்துட்டு இருக்காங்க இப்போ சீசன் பைவ் ஸ்டார்ட் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்று சூப்பரா போயிட்டு இருக்கு சூப்பர் சிங்கர் பூஜா இருக்குட் அவர்கள் கலந்துகிட்டாங்க இவங்க கண்டெஸ்டா வந்த உடனே நிறைய ரசிகர்கள் கண்டிப்பா இவங்க பைனல்ஸ் வரையும் போவாங்க டைட்டில் வின் பண்ண அதிகமான சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு வந்தாங்க ஆனா ரசிகர்களோட நம்பிக்கையை பூஜா

எபிசோடு வந்ததே ஆச்சரியமா இருக்கு இங்க வந்ததுனால நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன் இந்த ஷோவோட பில்லரான எல்லா கோமாலியுமே நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அவங்க இல்லாம இந்த ஷோ இல்ல அப்புறம் ஜட்ஜஸ் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன் அவங்க இந்த ஷோ கொண்டு போற விதம் ரொம்ப சூப்பரா இருக்கு இத முக்கியமா நான் சொல்லியே ஆகணும் சில ரசிகர்கள் எஃபான் ஆக்சைய காப்பாத்ததா என்ன ஹெல்மெட் பண்ணதா சொல்லிட்டு வர்றீங்க அதெல்லாம் கொஞ்சம் கூட உண்மை இல்ல அதாவது எல்லா நாளும் ஒருத்தவங்களால நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியுமான்னு கண்டிப்பா முடியாது அந்த மாதிரிதான் எனக்கும் இன்னைக்கு என்னோட டே இல்ல என்ன விட அக்ஷயும் இஃபானும் நல்லா குக் பண்ணாங்க நான் அவங்கள விட தான் குக் பண்ண அதனாலதான் அல்மிட் ஆன மத்தபடி இங்க யாரும் யாருக்கும் இல்ல ரொம்பவே கரெக்டா தான் ஷோ கொண்டு போயிட்டு இருக்காங்க இவ்வளவு நாளா எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன் இதுக்கப்புறமா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க சோ இந்த வீடியோ பாத்துட்டு இருக்க நீங்க பூஜா சொல்லிருக்கிற அந்த விஷயத்த பத்தியும் பூஜாவை உங்களுக்கு எவ்ளோ பிடிக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீவேளை கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம தமிழா திரு சிக்ஸ்டி மாதிரி நான்